சரிங்க ஐயா.
ஆ ஐயா, அந்த காலத்தில் சித்திரை மாதத்தன்னைக்கு போய் வீடு வாசல்லாம் வலிச்சு எல்லாம் ஒரு கணபதி ஹோமெல்லாம் பண்ணி குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போய் சாமி கும்பிட்டு ஏதேதோ பொருள்கள்லாம் வாங்கிட்டு வருவாங்க. எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் வறுமை வராதுங்களாம். அதனால ஆதி காலத்தில் தவசம் தானியமெல்லாம் போய் வாங்கினதே வந்து சித்திரக்கனியில் தான். சித்திரக்கனி பிறந்தா வாங்கினதுக்கு காரணமே அதுதான் அதனுடைய இது விஷயம். புரியுதுங்களா? அப்போது அந்த சித்திர நட்சத்திரம் வந்து துலா ராசியில் விழுகும், கரெக்டுங்களாமா?
ஆமாங்க ஐயா.
அதனால வந்து சித்திர சித்திர நட்சத்திரத்தன்னைக்கு துலா ராசியில் விழுகும். அப்போது மேச ராசியில் போய் சித்திரை மாசம்ங்கிறது வந்து மேச ராசியில பேர் வரும். அந்த சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே பாருங்க, அசுவதி நட்சத்திரத்தில் வந்து க முதல் நட்சத்திரம் வந்து சூரியனுடைய முதல் நட்சத்திரம் வந்து அசுவதி நட்சத்திரத்தில் ஒளி வந்துச்சுன்னா, இங்கே முதல் நட்சத்திரம் வந்து அஸ்தம் வந்து கன்னிலே நின்னுக்கும். இங்கேயும் சித்திர நட்சத்திரம் வந்து கரெக்டாக வந்து துலா ராசியில சித்திர நட்சத்திரம் ரெண்டு வாரம் கன்னியில விழுந்துட்டு மறுபடியும் இங்கே சித்திர நட்சத்திரம் துலா ராசிக்கு வருமா. அதனால தான் சித்திர நட்சத்திரம் என்பது சித்திரை மாசத்துல இந்த ஒளி போய் அந்த சித்திரையில இந்த சித்திரை வந்து பார்க்கறதுனால தான் அதுக்கு பேரு சித்திரக்கனி என்று பொருள். ஐயா உங்களுக்கு புரியுதா?
ஐயா போன வாரமே இத சொல்லிருக்கலாம்ல. இந்த வாரத்துல நாங்க ஏதாவது ஒண்ணு ஏற்பாடு பண்ணி வாங்கிருப்போம்.
என்னங்க,
போன வாரமே இது மாரி பொருள் வாங்குறது சொல்லியிருந்தா.
எட்டு எட்டு நாள் டைம் இருக்குதுங்க. ஒன்னாம் தேதியே வாங்குறது இல்ல, பத்து நாள் வரைக்கும் பரம உச்சம். இப்ப எட்டு நாளுக்கு டைம் இருக்குது, வாங்குங்க.
சரிங்க ஐயா, சரி.
இந்த எட்டு நாள் சூரிய உதயம் பாருங்க. இப்ப கிடைக்கிற சூரிய உதயம் வந்து பரம உச்சத்து சூரிய உதயம், கண் வெளிச்சம் நல்லா இருக்குமல்ல.
ஆமாங்க சரிங்க, பாத்துரலாம்.
இன்னைக்கு எட்டு நாளைக்கு நீங்க வீட்லயும் கூட விளக்கு வைங்க.
அது வைக்கிறது தான் வைக்கிறது.
எட்டு நாளைக்கு நீங்க வீட்டுல வைங்க.
அது வைக்கிறது.
எட்டு நாளைக்கு நீங்க வீட்டுல வச்சீங்கன்னா எட்டு நாளைக்கு சூரிய ஒளி உங்க வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி கரு வளர்ச்சியா இருக்கிறதுனால அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க வந்துருவீங்கல்ல.
ஆ. அணையா விளக்கு மாதிரி வச்சுக்கலாம் ஏங்கய்யா?
ஐயா வணக்கங்க ஐயா. அந்த முதல் நாள் வந்து சித்திரை ஒண்ணு முதல் நாளுங்க ஐயா. சூரிய உதயத்தின் போது ஆஹ் ஒ- கொஞ்சம் சூடம், அந்த பத்தி, ஆஹ் சாம்பிராணி இதெல்லாமே வந்து சூரியனுக்கு காட்டி காலையில வணங்கினங்க ஐயா. அது இப்ப நீங்க சொல்லும் போது முன்கூட்டியே நம்ம செஞ்சுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க ஐயா.
ரொம்ப
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்க சொன்னது கேட்ட கேட்டதப்போ நம்ம செஞ்சதுக்காக ரொம்ப ஆஹ் நீங்க சொன்ன வார்த்தைகள்ல இது எல்லாமே உண்மை இருக்குங்க ஐயா.
ஆமாம், அதாங்க, அதான் ரொம்ப சந்தோஷங்க. என்னன்னா ரெண்டு நட்சத்திரத்துக்கு ஒரு சித்திரை பிறக்கிறது, மாசத்துக்கு ஒரு சித்திரை பிறக்கிறது, இந்த நாளில் மட்டும்தான் சித்திரைக்கு பேர் வரும் பாருங்க.
மேசத்துக்கு என்ன மாசம்னு கேட்டால் சித்திரைம்பீங்க. துலா ராசியில் அதோட ஒளி எது மேலே ஃபஸ்ட்டு படுதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரையிலைம்பீங்க. அப்போ நட்சத்திரத்துக்கு சித்திரை மாதம் வரும், சித்திரை நட்சத்திரம் வரும். அந்த மாதத்துக்கும் சித்திரை மாதமாக வரும். ரெண்டு சித்திரையும் ஒரே டயத்தில் ஜாயிண்ட் ஆகக்கூடியது இந்த மாதம் மட்டும்தான். அதனால தான் அது சித்திரை கனி என்று பொருள். கணிச்சிருக்கிறாங்க, கணிதம் பண்ணினதுனால அது கணிதம் தான் சித்திரை கணிதம். அதனால சித்திரை கனின்னு காலப்போக்கில் பெயர் சுருக்கிட்டாங்க. அதனால தான் அந்த தனிக்கு வந்து பூமாதேவியிலிருந்து சூரிய ஒளி வந்து வளர்ச்சியாக இருக்கிறதுனால பழம் பூ கனி எல்லாமே வளர்ந்து போனதுனால அதுகளெல்லாம் வச்சு இந்த தாவரம் மரங்கள் செடி கொடிகள் எப்படி படர்ந்து பாசமாக நம்மளோட நிழல் கொடுத்து சந்தோஷமாக வாழுதோ அந்த தாவரத்தினுடைய பொருள்கள் எல்லாம் பழங்கள் எல்லாம் வாங்கி வச்சு அந்த இடத்துல வந்து சுக்கிரனுடைய ஒளி வந்து படுறதுனால, சுக்கிரன் என்பது துலா ராசி, மேசத்திலிருந்து ஒளி போய் சுக்கிரனுக்கு காசு படுறதுனால அந்த பழங்கள் மேலே கொண்டு போய் பணத்தை வச்சு அந்த கனிகளை எல்லாம் வச்சு அந்த சூரியன் என்பது கண் வெளிச்சத்தை போய் காலையில் சூரிய உதயத்தில் யார் முகத்திலையும் முழிக்காம இந்த கனியுடைய முகத்தில் முழிங்க, இந்த கனி போல உங்களுடைய மரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தாவரங்கள் வளர்ந்தது போல நீங்கள் வளர்வீங்கற்காகத்தான் ஆதி காலத்தில் சித்திரக்கனி என்று பொருள் வந்தது. புரிஞ்சுதுங்களா?
சரிங்க ஐயா.
ஆ அப்ப இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா இனிமேல் உங்களுடைய காலத்துல இது எல்லாமே நாளைக்கு நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு ச ஒரு மாநாட்டில் போயோ ஒரு ஜோதிட கருத்தரங்கத்திலேயோ போயோ நீங்க இது எல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்க தனிச்சு நீங்க தனியா நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குமல்ல.
ஆமாங்க ஐயா.
ஆ ஜோதிட மாநாட்டில் பாருங்க, எத்தனையோ பேர் என்னென்னமோ கருத்தெல்லாம் கொண்டு வந்து பேசுறாங்க. நீங்களும் இந்த விஷயத்துக்கெல்லாம் கத்துக்கிட்டா நீங்களும் ஒரு இடத்துல போய் பேசும்போது அந்த பேரு புகழ் உங்களுக்கு வந்து சேருமல்ல.
ஆமாங்க ஐயா.
ஆ நீங்க யாராவது ஒருத்தர் jathagam பார்க்க வந்தா ஆதி காலத்துல முன்னோர்கள் வாழ்ந்து பொழைச்சதனுடைய சந்தோஷங்கள் இப்ப இல்லாதனால அவங்களுக்கு நேர காலம் சரியில்லைனாலோ மனம் பாதிக்கப்பட்டா தான் நம்ம கிட்ட jathagam பார்க்க வருவாங்க. அப்ப அந்த ஜாதக கட்டத்தை எடுத்து நீங்க முன்னோர்களுடைய முன்னோர்களை பற்றி நினச்சி சாமி கும்பிட்டு, நீங்கள் ஒரு விளக்கை பார்த்து சாமி கும்பிட்டு, ஒரு பத்தி பொருத்தி அந்த ஜாதகத்தை காமிச்சு என்னுடைய குருமார்கள்லாம் இந்த இடத்துல வந்து முன்னாடி நின்றோன்னு நினச்சிட்டு நீங்கள் நினச்சாலே அங்கே எல்லாரும் வந்து நின்றுவாங்க. jathagam பார்க்க வந்தவங்களுக்கு பலனை லட்டு லட்டாக நீங்கள் சொல்லி அந்த பேரு உங்களுக்கு கிடச்சிரும். அதனால தான் அந்த காலத்தில் இதெல்லாம் சாமி பற்றி பாட்டெல்லாம் பாடி அப்புறம்தான் ஜோசியத்தை ஆரம்பிப்பாங்க.
ஒரு பத்து இருபது துதிகள் சொல்லுவாங்க. எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜாதகத்தை நான் கணிச்சு நான் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன், இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனையெல்லாம் என்னோட ஞானத்தில் எல்லா மூதாதிகளும் உட்கார்ந்து இவருக்கு வாக்கு பிரித்து சொல்லணும், வாக்கு பழிக்கணும்னு சொல்லி இவங்க சாமியே பாடி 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 இவங்க உடம்புல பூராமே பரவி அந்த ஒரு உருவேறிய உடம்பு, அந்த உருவேறிடுச்சுன்னா அந்த சக்தி தான் அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர சக்தி. அதனால அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சாலே கட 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 கடன் நீங்கள் தொழிலை பற்றி கேட்க வந்தீங்க, வீட்டை பற்றி கேட்க வந்தீங்க, குழந்தையை பற்றி கேட்க வந்தீங்க, ஆயிலை பற்றி கேட்க வந்தீங்க, மரண பயத்தை பற்றி கேட்க வந்தீங்க, இதுகளுக்கெல்லாம் என்னென்ன திசா புத்தியில் இது நடக்குன்னு டக்கு டக்குன்னு சொன்னதுக்கு காரணமே அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் பாரம்பரியமாக அந்த ஒரு சில மந்திரங்கள் இருக்கும். அதை சொல்லி சொல்லி பாராயணம் பண்ணி வச்சதுனால தான் ஜாதகத்தை எடுத்த உடனே ஜாதகத்தை எடுத்த உடனே டக்கு டக்குன்னு அவங்களால சொல்ல முடியுது. அவங்களோட மூளையோ அவங்களோட சக்தியோ அவங்களோட பவரோ நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்கணும்னா அவங்க படத்தவோ அவங்க போட்டாவோ எடுத்தும் கூட நம்ம தொழில் செய்கிற இடத்துல வச்சோம்னா அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் அதனோட விதிவிலக்கு. இப்படியெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். எப்பவுமே நீங்கள் ஆஃபீஸில் ஜாதகம் பார்க்க வரும்போது டெய்லி ஒரு எலுமிச்சம்பழத்தை இந்த ஒரு நாளாக அறுத்து அதில் ஒரு குங்குமத்தை வச்சு ஒரு கற்பூரம் பொருத்தி வச்சு எப்பவுமே நம்ம ஆஃபீஸில் உள்ளுக்குள்ளே நம்ம சேரு, நம்ம கல்லாப்பெட்டி, நம்ம டேபிள் எல்லாத்துக்கும் ஒரு மூணு சுற்று சுற்றி, நம்ம கம்ப்யூட்டர் இருந்தால் கம்ப்யூட்டருக்கு மூணு சுற்று எல்லாம் சுற்றி முடித்து வெளியில் போய் நம்மளோட நிலவு வாகனத்தை போய் மூணு தடவை சுற்றி அதை கொண்டு போய் வெளியில் போய் அந்த சூடத்தை அந்த வாசப்படியிலே போட்டுட்டு நாலு மூலையிலையும் போய் இந்த எலுமிச்சை பழத்தை நாலு பக்கம் வீசிட்டு வந்து தொழில உட்கார்ந்தீங்கன்னா நேத்தைக்கு நெகட்டிவாக வந்து ஜாதகம் பார்த்து அழுது புலம்பி துன்பப்பட்டு போனவங்களுடைய உடல் எல்லாம் போய் புது பாசிட்டிவ் எனர்ஜியாக வந்துடும். இப்போ உங்களுக்கு புரியுதா?
புரியுது ஐயா.
ஆ,
வாங்கிட்டு வந்தீங்களா?
அப்போ எலுமிச்சம் பழத்தை நீங்கள் சுற்றி கும்பிடணும்ல ஐயா, புரியுதா
நைட்டு வைக்கல, கோயிலுக்கு போகும்போது.
ஐயா? எல்லாம் வீட்டில் போடுங்க ப்ளீஸ். அதனால எலுமிச்சம் பழத்தை காலையில் காலையில் குங்குமத்தில் வச்சு குங்குமத்தை பொருத்தி எல்லா பக்கம் சுற்றி கொண்டு போய் வீசி போட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு நடந்த நெகட்டிவ் எனர்ஜி அன்னைக்கே போயிடும். அதனால தான் அந்த காலத்தில் எப்பவுமே எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு பவர் கொடுத்தாங்க. அந்த எலுமிச்சம்பழம்ங்கிறது, எலுமிச்சம்பழம்னு பேர் வந்தது எப்படி வந்துச்சு சொல்லுங்க?
அதுக்கு பேர் எலுமிச்சம்பழம் தானே சொல்கிறீங்க?
ஆமாங்க ஐயா.
ஆ, அது என்ன எலுமிச்சம்பழம்னா என்னங்க? என்ன பழத்துக்கு பேர் எலுமிச்சை. அது எலுமிச்சைன்னு எப்படி கொண்டு வந்தாங்கண்ண?
தெரியலங்க ஐயா, சொல்லுங்க.
இது காலப்போக்கில் எலுமிச்சம் ஆயிடுச்சுங்க. அந்த காலத்தில் வந்து அந்த காலத்தில் எலுமிச்சம்பழம் யாரெல்லாம் வீட்டில் வச்சுருக்காங்களோ அவங்க வீட்டில் காசு தங்கும். எதனாலையும் சொல்லுங்க. எலுமிச்சஞ்செடி வச்சீங்கன்னா காசு தங்கும். என்ன அதுக்கு பேரே மிச்சம்னு வருதா?
எல்லாம் மிச்சம் மிச்சம்
எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடைசியில் மிச்சம் எவ்வளவுன்னு சொன்னீங்கல்ல, அது வந்து எலுமிச்சம்னு தான் பேர் வருது. அதனாலதான் எலுமிச்சம்பழத்துல விளக்கு போட்டாங்க. அதே எலுமிச்சம்னு வருது. மிச்சம் ஆகிறது ஊறாமே எலுமிச்சம். அதனாலதான் எலுமிச்சம் செடி வைப்பாங்கன்னு. புரியுது உங்களுக்கு?
புரியுது ஐயா, புரியுது.
ஆ, அப்போ நீங்கள் எப்பவுமே கல்லாப்பெட்டியில் எலுமிச்சம்பழத்தை ஒன்றை கொண்டு வந்து தண்ணியில் அலசி சாம்பிராணி புகை போட்டு அதுக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு டெய்லி காலையில் காலையில் எலுமிச்சம்பழத்தை ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு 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 தட்டுக்குள்ளே உள்ளே வச்சு கல்லாப்பெட்டியில் வச்சுட்டிங்கன்னா, அதே கல்லாப்பெட்டியில் பணமும் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் எலுமிச்சை இதுவும் எலுமிச்சை. அதனால அது காலப்போக்கில் ஏழு மிச்ச. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? ஏழு தான் அது ஏழுன்னு வந்துருச்சு.
அப்படிதான்.
காலப்போக்கில் ஏழு மிச்ச.
புரியுது ஐயா, புரியுது.
ஏழு மிச்சம்னு என்னங்க? லக்கணத்துக்கு ஏழாம் இடம் தான் மனைவி. அந்த காலத்தில் நாம்பி மிச்சப்படுத்தினவங்க ஏழு மிச்சம் தான். காலப்போக்கில் அது ஏழு மிச்ச அதானே?
உண்மைதாங்க ஐயா, நான் அப்படிதான் வச்சிருக்கேன்.
ஆ, அந்த காலத்தில் மனைவி தான் வந்து கையை பிடிச்சி காலை பிடிச்சி நாம்பி அந்த எலுமிச்சை வச்சாங்க. அதனால நீங்கள் கல்லாப்பெட்டியில் எலுமிச்சை பழம் வச்சீங்கன்னா உங்களுக்கு யாராவது ஒருத்தர் தீங்கு நினச்சிட்டு வர்றது இந்த எலுமிச்சை பழம் காமிச்சு கொடுக்கும். இருக்கிற கனியிலேயே ராஜகனி எலுமிச்சம் தானே.
ஆமாங்க ஐயா.
ஆ, இதை செஞ்சீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் அது வேலை செய்யுங்கன்னு. புரியுதுங்களாம்மா?
புரியுது ஐயா, புரியுது.
ஆ, நீங்கள் சித்திரக்கனி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்துக்கே தேங்காவில் உடச்சி வச்சு அதுக்கு சாமி கும்பிட்டு இந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகமெல்லாம் எனக்கு எப்போ சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி அதுக்கு தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டு துண்ணூறு போட்டிங்கனாலே வருஷ வருஷம் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் மதிச்சாலே வருஷ வருஷம் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய யோகத்தை கடவுள் கொடுப்பாருங்கிறது தானே ஐதீகம். கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ம். ஒரு நாள் வருதுன்னா அந்த நாளில் நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கலாம்னு நீங்கள் திட்டம் போட்டு வச்சுக்கணும். அதெல்லாம் பண்ண பண்ணத்தான் நம்ம அந்தந்த நாளில் டேலி பண்ணி நம்ம சிறப்பாக இருப்பங்கிறதா அதோட விதிவிலக்கு. கரெக்டுங்களா?
சரிங்க ஐயா.
ஆ நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ண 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 அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இன்னமும் நிறையா இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்கிறேன். அடுத்தது வந்து இந்த கர்மாவை பற்றியெல்லாம் கொஞ்சம் நான் சொல்லலான் இருக்கேன். அதுக்கு நீங்கள் எல்லாம் தயாராக மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா ஆட்கள் வேணுமில்லவா?
தய தயாரா இருப்பாங்க ஐயா, எல்லாரும் வரோம் ஐயா.
ஆமாங்க, இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
சொல்லுங்க ஐயா. ஐயா வணக்கங்க ஐயா. இந்த பதினஞ்சாவது நட்சத்திரம் இருபத்தஞ்சாவது நட்சத்திரத்தை பத்தி சொல்லிட்டு வந்தீங்க. நான் பஸ்ல வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது அதை கேட்டுட்டு வந்தேன். எனக்கு ஒன்றும் கிளியரா புரியலைங்க ஐயா. கொஞ்சம் உங்களுக்கு டைம் இருப்ப எனக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் இன்னைக்கு கிளாஸ்ல கொஞ்சம் ஒரு எக்ஸ்பிளைன் வேணுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
இப்போ ஒன்றும் பிரச்சனைங்க ஐயா. உங்களுக்கு ஒரு ஆடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். உடனே இப்போ குழுவில் போடுறேன், அதை பூராமே கேட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் ஆ இப்போ ஆடியோ குழுவில் போட்டுருவேன், எல்லாமே பொறுமையாக கேட்டுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை.
நன்றிங்க ஐயா.
அடுத்த வாட்டி உங்களுக்கு வந்து அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இன்ன கர்மாவுன்னு தான் இவங்க மாட்டியிருக்காங்க, இன்ன தோஷத்தினால தான் இவங்களோட வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது, இந்த பிறவி எடுத்ததுக்கு இந்த பரிகாரம் பண்ணாதான் இவர் வாழ்க்கையில எந்திரிப்பாருங்கிறத கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிளாஸு முடக்கு ராசியை பற்றி கர்மாவையும் உங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய ஆலயங்களுடைய குணாதிசயங்களும் அதனுடைய சக்திகளும் ஸ்திதி சூனியத்தினுடைய பதினஞ்சு திதிகளுடைய ரகசியமும் கர்ம நட்சத்திரங்களும் இது எல்லாமே காசி போயிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இதில் எத்தனை பேர் வந்து நான் தவறாமல் வார வாரம் படிப்பேன்னு சொல்லி எல்லாருமே குழுவில் நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருங்க, உங்கள் பேர் சொல்லி கொடுத்துருங்க. அந்த பேரை மட்டும் நம்ம எழுதி வச்சுட்டு வந்து காசி போயிட்டு வந்த உடனே கர்மாவை பற்றி வாழ்க்கையில் இது வரைக்கும் யாரும் தெரிஞ்சுக்காத ஒரு விஷயங்கள் இது வரைக்கும் அதை தெரிஞ்சுக்கணும். அந்த கர்மாவை உடைக்கிறதுக்கு வழிமுறைகள் என்ன, இந்த உலகத்தில் கோயிலெல்லாம் கட்டி வச்சு எந்தெந்த சக்கரங்களில் சக்தி அதிகமாக இருக்குது, சாமிக்கும் மனிதருக்கும் என்ன தொடர்பு, நம்ம அந்த கோயில் போயிட்டு வந்தால் மாற்றம் வருவதற்கு காரணம் என்ன, நம்ம தாத்தா பாட்டி செஞ்ச பூர்வ ஜென்ம புண்ணியமெல்லாம் இப்போ எங்கே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோமா இல்லையாங்கிற ரகசியம், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். அதுக்கு யாரெல்லாம் எழுபது பேர் இதில் படித்தவங்கள நான் வந்து எத்தனை சூழலை இருந்தாலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கரெக்டாக வந்து வார வாரம் படிச்சுக்கிறேன்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் கொடுத்தீங்கன்னா அவங்கள மட்டும்
நாங்க வந்து படிக்கிறோம், நாங்க படிக்கிறோங்க ஐயா.
ஆ அதான் அதான் ஏன்னு கேட்டிங்கன்னா நாளுக்கு நாள் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. இந்த கலை, இந்த ஜோதிட கலை என்றைக்குமே நான் ஆமாம் நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு இந்த ரகசியத்தை பூரா நீங்கள் தெரிஞ்சு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு அவங்கவுங்க நீங்கள் ஜோதிட ஆஃபீஸ் போட்டு
சரிங்க, சரிங்க. சரிங்க. சரிங்க.
நாளைக்கு உட்காரும் போது அந்த நோட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்ம படிச்சோமோ அத்தனையும் மக்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளவு ரகசியம் உங்களுக்கு நான் கொடுக்கறதுனால அதில் செலக்டர் ஆனீங்கன்னா மீதி இருக்கிறவங்களை எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு, ஐயா உங்களால் வர முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த வருஷம் கூட நீங்கள் கரெக்டாக வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாத்தையுமே குழுவிலிருந்து எல்லாத்தையுமே அவங்ககிட்ட கேட்டுட்டு விளக்கிட்டு இத்தனை பேர் தானே சொல்லி கரெக்டாக படித்தா மட்டும்தான் ஒரு வருஷ காலம் நம்ம ஓட்ட முடியும்.
சரி சரிங்க.
அதில் சும்மா வருவாங்கன்னு பேருக்கு எழுபது பேரை வச்சுக்கிட்டு ஏனோ தானோன்னு படித்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து சாத்தியப்படாது.
சரி.
அதனால உங்களுக்கெல்லாம் ஒரு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதம்.
ஆ சரி.
ஆமாம், இது வரைக்கும் பன்னெண்டு கிளாஸ் நம்ம நடத்தியிருக்கோம். இந்த பன்னெண்டு கிளாஸ்லையும் ஒரு ஒரு பரிகாரம், ஒரு கிளாஸ்லையெல்லாம் ஒரு ப ஒரு அஞ்சு பரிகாரம் பத்து பரிகாரம் கொடுக்குறேன்.
ஆமாங்க ஐயா.
அப்போ பன்னெண்டு கிளாஸுக்கு நூற்றி இருபது பரிகாரம் இப்போ உங்கள் கைக்கு வந்துருச்சு. அப்போ ஒரு வருஷத்துக்குள்ள உங்ககிட்டயே கிட்டத்தட்ட ஐநூறு பரிகாரம் கையில் வந்துடும். இது எங்கே கிடைக்கும்? அதனால கரெக்டாக குழுவில் வந்து அவங்க ஒரு விளக்கத்தை போட்டு என்னால் படிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்களும் வெளியில் வந்துட்டாங்கன்னா எனக்கு முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாலும் அவங்கள குழுவில இருந்து வெளியே எடுத்துட்டு ஃப்ராங்காக நம்ம இத்தனை பேர்த்துக்கு மட்டும் சொல்லி கொடுத்து அந்த புண்ணியத்தை நீங்கள் வாங்கி உலக மக்களுக்கு போய் சேரட்டும். கரெக்டுங்களா?
சரி, ஆமாங்க ஐயா.
கரெக்டு தாங்க ஐயா. சரிங்க ஐயா.
அப்பதான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. ஏன்னா பாதி பேர் வரல அப்படிங்கும்போது அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. ஆர்வத்தில் நிறைய பேர் உள்ளே சேர்ந்துருவாங்க. பொருளாதார பிரச்சனையினாலையும் கூட வெளியே வராமல் இருப்பாங்க. அது எதுக்கு நீண்ட காலம் இதை கொண்டு போகணும். அவங்களுக்கு அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கட்டும். இது ஆதிகால பரிகாரத்தினுடைய புக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான புக்கு வாங்கிட்டு போய் எல்லாரும் படிக்கிறாங்க. நம்ம ஐயா கூட படிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
சிவசாமி ஐயா, ஐயா நீங்கள் தான் கோயம்புத்தூர் ஐயா. ஐயா ஆ ஐயா நீங்கள் புக்கு வாங்கிட்டு போனீங்களா, எப்படி இருக்குது?
சிவராஜ் சூப்பரா இருக்குங்க ஐயா, பிரமாதமா இருக்கு. ரெண்டு மூணு பேர்த்துக்கு சொல்லியிருக்கேங்க ஐயா, சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஐயா எல்லாம் அவர் வயசுக்கு நம்ம ஆஃபீஸ்க்கே வந்து அவர் பார்த்தோன்னே டக்குன்னு அசந்து போயிட்டு வந்து ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டு அப்படியே உட்காந்துட்டார். என்ன பார்த்தா ஐயா நீங்கள் நான் குழுவில் ஆஃபீஸில் இருக்கிறனால அது இதுன்னு ஒவ்வொருத்தருடைய மனசுக்குள்ள அவ்வளோ ஆதங்க அந்த புத்தகம் வாங்குறதுக்கு. புத்தரம் பிறக்கும், புத்தகம் பிறக்குமா?
ஆமா. ம்.
புத்தரம் பிறக்கும், புத்தகம் பிறக்குமா? புத்தரம்னா குழந்தை பிறக்கும், புத்தகம் பிறக்குமா?
ஆமா.
அதுபோல ஆ அது போல இருக்கிறனால
சரி சார்.
பிறக்கும் ஐயா.
என்னங்கம்மா?
புத்தகம் பிறக்கும். புத்தகம் புத்தகமும் பிறக்கும். சுபம் மறைமுத்து ஐயா இருக்கிற வரையும்.
அதான் அதுதான் உங்களை எப்படியாவது அந்த ஒரு வருஷ காலம் கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் ஒரு நல்ல தரவா கற்றுக் கொடுத்து சிம்மாசனத்துல உட்கார வச்சிடணும்.
சரி.
நம்மளாலையும் ஒரு பத்து முப்பது நாற்பது ஜோசியர் உருவானாங்கன்னு ஒரு பேர் இருந்தால் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இல்லைங்களா?
சரிங்க.
அதுக்கு தான்.
உங்களுக்கு புண்ணியங்க ஐயா, அது உங்களுக்கு தான் புண்ணியம்.
ஆமாம், உங்களை எல்லாம் நல்ல ஒரு சிறந்த ஜோசியராக ஏறி உட்காந்துட்டா. ஏன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் போன் போன் வசதிகள் அதிகமாக போகுது, நிறைய அப்பாயின்மெண்ட்டு எதோ போகுது.
ஆமா.
அதையெல்லாம் மீறி நம்ம ஒரு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறோம். ஒரு ஆசிரியராக மதித்து அவரும் ஜோதிட வகுப்பு எடுத்து நல்லா சொல்லி கொடுத்தாருன்னு ஒரு பேர் இருந்துச்சுன்னா அதுவே எனக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம் இல்லைங்களா?
ஆ.
அதுக்காகத்தான் உங்களை எப்படியும் நான் உங்களை கையில் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறது.
ஐயா நிச்சயமா உங்க பேர் சொல்லுவோம் ஐயா, நாங்க கடைசி வரையும் உங்க பேர் சொல்லுவோம்.
சரிங்க ஐயா. என்னைக்குமே மறக்க
அதுதான் எங்க வேற என்னங்கம்மா வேணும்? காசு பணமெல்லாம் கூட அப்பாற்பட்டதாங்கம்மா. ஒரு கலை என்பது அதான் நான் தான் சொல்லிட்டேனே, பெற்ற பிள்ளை ஒரு நாள் கைவிட்டு போகல, கற்ற கலை கூடவே இருக்குமே.
ஐயா, இது வரைக்கும் எத்தனை குருவிட்ட படிச்சிருந்தாலும் உங்களுக்கு ஈடு இணையா யாருமே இல்லை. நான் ஜெயஸ்ரீ மேடத்திட்ட நான் சொல்லியிருக்கேன், நம்ம ஐயா ஐயா தான், இவரை வச்சு யாரையுமே எடை போட முடியாது.
சரி,
மிகப்பெரிய ஒரு சாதனை உங்களுடைய இது, அது என்னைக்குமே மறக்க முடியாதுங்க ஐயா.
நம்ம
என்னைக்குமே என் உயிர் மறைஞ்சாலும் என் பிள்ளைங்க எல்லாம் உங்களை பாத்துக்குவாங்க. அதெல்லாம் மறக்கலாம் முடியாத ஒரு இதுதாங்க ஐயா.
ஆமாம், நம்மளால முடிஞ்சதுங்க. ஒரு சர்வீஸ் ஜோதிட சேவைன்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக ஜோதிட சேவையை அந்த மனித பிறவி எடுத்து செய்யணும்.
ஐயா
அதுதான்
எத்தனை குருஜி
எல்லாருக்கும் சொல்லணும்னு நாங்க நினைப்ப உங்களுக்கு வே- வருது இல்லை, அதே பெரிய புண்ணியம் தான். நீங்க சொல்லி கொடுக்குறீங்க பாருங்க.
எத்தனை குருஜி வந்தாலும், எத்தனை ஜோதிடர் வந்தாலும் உங்க இடத்துல யாரையுமே வச்சு பார்க்க முடியாதுங்க. இது மனசார சொல்றேன், உள்ள உள்ளன்போட உயிர்ல கலந்த உறவுங்க ஐயா நீங்க. அது என்னைக்கும் மறக்காது.
அதாங்கம்மா. ஆமாம், அதுக்கு ஒரு கலை கிடைச்சிருக்குது, நம்ம அதை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது எத்தனையோ மகான்கள் எல்லாம் ஜோதிடர்கள் எத்தனையோ இருக்கிறாங்க. நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதத்தை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? அதனால நம்ம கண்டிப்பாக இந்த ஆதிகால பரிகாரத்தை இன்னும் நிறையா அந்த சில வி சூட்சமமான கர்மா கர்மா பரிகாரம் நிறையா வச்சுருக்கேன்.
ஆமா.
அந்த கர்மா பரிகாரத்தை பூரா உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன்.
ஆமா.
அந்த கர்மா பரிகாரத்துக்கு உண்டான ஆலயங்களுடைய சக்திகள் அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இது எல்லாமே நம்மளுக்குள்ளே இருக்குதுங்க. ஒரு சாதாரணமாக ஒரு அம்மாவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதனால அந்த அம்மா அப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருந்தாங்க.
ஆமா.
இந்த பலிபீடத்தில் போய் சாமிக்கு வந்து பிரசாதம் படைப்பாங்க.
ஆமா.
எல்லா பலிபீடம் எட்டு பலிபீடம் வச்சுருப்பாங்க. இந்த எட்டு பலிபீடத்துலேயும் போய் எப்போ பலிபீடத்தில் சாப்பாடு வச்சு நைவேத்தியம் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் போய் சாமி கும்பிட்டு கோயிலை வந்து சுற்றி வந்து பலிபீடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து சாப்பிடுமா குழந்தை கிடைக்குன்னு சொன்னேன். அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க. அது எவ்வளோ ஒரு சந்தோஷம்னு பார்த்தீங்களா?
சூப்பர் ஐயா,
சரி.
என்னங்க?
படிக்கணுங்க.
சூப்பர் ஐயா, அருமையா.
ஆ,
இல்லையா? இங்கீங்களா? என்ன எப்படி சொல்றீங்க? பலிபீடம்னா?
இங்கே பாருங்க அந்த குழந்தை.
அந்த சாமிக்கு முன்னாடி அதான்.
அந்த கொடி மரத்துக்கிட்ட இருக்கும் ரவுண்டா.
ஆமா.
இந்த குழந்தை பாருங்க,
ஐயா பலிபீடம்னா அந்த அம்மாவுக்கு தெரியல, அது கொஞ்சம் விளக்கி சொல்லிருங்க.
பாருங்க, இந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தையை கூட்டி கொண்டு வந்து காமிக்கிறாங்க பாருங்க.
சூப்பர் ஐயா, சூப்பர்.
ஆ,
சூப்பருங்க ஐயா, சூப்பர், அருமைங்க.
இதாவது மூணாவது குழந்தை கிடச்சிருக்குதுங்க. அதை கொண்டு வந்தாங்க. அதை ஒரு கையில் கொடுத்து வாங்கணும்னு சொன்னாங்க. அது வாங்கியிருக்கேன் பாருங்க. ஆறு வருஷமாக குழந்தை இல்லைங்க. அந்த அம்மாவை பேட்டி கொடுக்க சொல்லான்ட்டு இருக்கிறேன் நான். ஆறு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து இந்த பரிகாரம் செஞ்சு பழிச்சிருக்குது. பலிபீடம்னா என்னன்னா அஷ்டதிக்குன்னு சொல்லுவாங்க. அஷ்டதிக்குன்னா என்ன? எட்டு பக்கம். இந்த எட்டு பக்கத்துலையுமே ஒரு கல் வந்து பலிபீடமாட்ட ஒரு கல் அங்கங்கே வச்சுருப்பாங்க. அந்த கல்லை பலி பலி கொடுக்குற இடம். அஷ்டதிக்கும் வந்து அஷ்ட பைரவர்கள் மாதிரி தெய்வங்களையே தாக்கக்கூடிய சக்திகள் இந்த வெளியில பிரபஞ்சத்துக்கு உண்டு. அது இந்த பலிபீடத்தை அங்கங்கே வச்சுருப்பாங்க. அந்த பலிபீடத்துக்கு நெய்வேத்தியம் சாப்பாடு ஏதாவது வச்சுட்டாங்கன்னா இந்த அசுர தீய சக்திகளுடைய அமைப்பு இருக்கிறவங்க எல்லாம் தீய சக்திகள் காத்து கருப்பு பேய் பிசாது எது வந்தாலும் அப்படி ஏதாவது தெய்வத்தை அடிக்கணும்னு வந்தாங்க கூட இந்த பலிபீடத்துக்கு கண்ட்ரோலை தாண்டி வெளியே வராது, உள்ளே வராது. அப்போ சாப்பாடே உனக்கு ஏதாவது வேணாலும் கூட அதை தின்னுபட்டு போயிட்டே இருன்னு சொல்லி போட்டு அந்த எட்டு பக்கம் கொண்டு போய் சாப்பாடு போட்டு வந்துடுவாங்க. உருண்டை உருண்டையே சாப்பாடு வச்சுருவாங்க. அந்த பலிபீடம் அஷ்டத்துக்கு இருக்கிறனால அந்த முதல் முதல் அந்த ஏழு எட்டு இடத்துலையும் போய் கொஞ்சம் கொஞ்சம் சாதம் எடுத்துகிட்டு வந்து, கொஞ்சோண்டு சாதம், ரொம்ப எச்சா எடுக்க வேண்டாம், கொஞ்சம் சாதம் எட்டு பலிபீடத்துல எடுத்துகிட்டு வந்து எனக்கு குழந்தை கிடைக்கணும், கரு உருவாகணும்னு சொல்லி சாமியோட கொடி மரத்துக்கிட்ட உட்காந்து அந்த பலிபீடத்தினுடைய சாதம் சாப்பிட்டாங்கன்னா அவங்க வயிற்றுக்குள்ள இந்த அஷ்டத்துக்கும் உள்ள கால பைரவர் மாதிரி அஷ்ட தோஷம் நிவர்த்தியாகி அவங்க சீக்கிரமா அந்த கர்ப்பப்பையில வந்து அவங்களுக்கு சீக்கிரமா கரு உருவாயிரும். அதுக்கு காரணமே காலச்சக்கரத்துக்கு மேசம் என்பது முதல் வீடு.
சரிங்க.
மேச தலை, ரிஷப கழுத்து, மிதுன தோள்பட்டை, கடக மார்பு, சிம்ம வயிறு, கன்னி இடுப்பு, துலாம் சிறுநீரகம், விருச்சிகம் கர்ப்பப்பை ப்ளஸ் ஆசன வாய்வு. அப்போ ஆசன வாய்வு ப்ளஸ் கர்ப்பப்பை. அப்போ கர்ப்பப்பையை குறிக்கிற இடம் வந்து விருச்சிகமாக இருக்கிறனால, காலச்சக்கரத்துக்கு அது எட்டாவது வீடாக இருக்கிறனால, எட்டு என்பது அஷ்டமமாக இருக்கிறனால எட்டு பலிபீடத்தில் போய் சாப்பிட்டு வந்தால் அந்த கர்ப்பப்பையில் குழந்தை உருவாகுங்கிறது ஆதிகால பரிகாரம் கூறுது. எப்படி?
ஐயா, சூப்பருங்க ஐயா.
சூப்பர் ஐயா, அருமை.
ம்.
சூப்பருங்க ஐயா, அருமையான தகவல்.